Hi friends, welcome to DM Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு ராகி மாவு வச்சு நல்லா டேஸ்டியான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இந்த சத்தான ராகி கொழுக்கட்டையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொழுக்கட்டையை சுவாமிக்கு பிரசாதமாக கூட நீங்கள் செய்யலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் DM Rainbows கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இது கூடவே 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காயோட ஃப்ளேவர் அதிகம் பிடிக்கும்னா அரை கப் வரைக்கும் நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு 2 நிமிஷம் மட்டும் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1 கப் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த நெய் கூட மாவு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு 30 செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்து மாவை இது போல் வறுத்துட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாவை முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. ஒரு கடாய் இல்லைனா சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை, கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூடவே 2 ஏலக்காவை ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக பவுடராக அரைச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்ததுன்னா அரை ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் அளந்தீங்கன்னா அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இந்த வெல்லம் பாகுபதம் வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுன்னா வடிகட்டி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு இது போல் கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு இந்த வெள்ளை கரைசலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த மாவில் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எதுக்கு சேர்க்குறோன்னா இனிப்போட டேஸ்ட் உங்களுக்கு நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக தான். நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருந்த வெள்ளை கரைசலை இது கூடவே சேர்த்துக்கோங்க. வெள்ளை கரைசல் சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். ஒரு கரண்டி வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு இது போல் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். இது கூட அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கை வச்சு 5 நிமிஷம் இது போல் நல்லா பிசைஞ்சு விடுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கைகளில் இது போல் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். இது சரியான பதம். இப்போ மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து பிடி கொழுக்கட்டை ஷேப்க்கு பிடிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த முறையில் பிடி கொழுக்கட்டையாக செய்ய வேண்டாம்னா கொழுக்கட்டை அச்சு வச்சு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். எல்லா மாவையுமே இதே போல் கொழுக்கட்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. நாம் இப்போ இந்த கொழுக்கட்டைகள் எல்லாமே ஆவியில் தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு இட்லி பாத்திரத்தில் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா இது போல் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டு இல்லைன்னா இடியாப்ப தட்டு வச்சுக்கோங்க. அது மேலே இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் வச்சுக்கோங்க. நம்ம பிடிச்சு எடுத்து வச்சுருந்த கொழுக்கட்டைகளை ஒவ்வொன்றா இட்லி தட்டு மேலே இதே போல் அடுக்கி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ராகி மாவு வச்சு இனிப்பு பூர்ண கொழுக்கட்டை அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
எல்லா கொழுக்கட்டைகளையும் வச்சதுக்கப்புறம் துணியை இது போல் உள்பக்கமாக மூடி விடுங்க. இப்போ ஒரு தட்டு வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ராகி மாவு பிடி கொழுக்கட்டை சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த கொழுக்கட்டையை வெது வெதுப்பான சூடு இருக்கும்போதே சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த சத்தான ராகி மாவு கொழுக்கட்டையை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். இந்த டேஸ்டியான ராகி மாவு பிடி கொழுக்கட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.